one to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நமது one2one ஆன்மீக சேனலில் வரக்கூடிய வீடியோக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து அளித்து வரும் ஆதரவை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நேரத்தில் அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை நான் தொடங்குறேன். தமிழ் இலக்கியத்தில் விவேக சிந்தாமணி அப்படின்னு ஒரு இலக்கியம் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, நிறைய பாட்டு இருக்குது. அதில் ஒரு பாட்டு வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கும். அந்த பாட்டை சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். ஏன்னா இந்த பாட்டுக்கும் ஜோதிடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம் வண்டே கானத்து இடையிருந்து வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அரியார் புல்லோர் நல்லோரை கண்டும் கழித்தும் உறவாடி தம்முள் கலப்பர் கற்றோரே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொய்கையில் உள்ள தாமரை பூவில் எவ்வளவு தேன் நிரம்பி இருக்கும், அந்த தாமரை பூவுக்கு பக்கத்திலேயே அதுக்கு அந்த பொய்கையிலே வசிக்கக்கூடிய தவளை இருக்குல்ல, மண்டுகம்னா தவளை, நம்மளோட திட்டுறாங்கல்ல மண்டு மண்டு அப்படின்னு சொல்லிட்டு, அது அநேகமாக மண்டூகம்ங்கிற வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கும்னு நினைக்கிறோம். அப்போது அந்த தாமரைக்கு பக்கத்திலேயே அந்த தடாகத்தில் வசிக்கக்கூடிய தவளைக்கு அந்த தாமரை மலரில் இருக்கக்கூடிய தேனை ருசிக்கக்கூடிய அளவுக்கு தெரியாது. ஆனால் காடுகளில் இருக்கக்கூடிய வண்டுகள் எங்கேயோ இருந்து வண்டே காணத்திடை இருந்து காணத்து இடை, அதாவது காடுகளில் வசிக்கக்கூடிய வண்டுகள் அங்கேருந்து பறந்து வந்து இந்த பொய்கையில் உள்ள தாமரையில் இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சி செல்லுமா. அது மாதிரி ஒரு நல்ல அறிஞர்கள் மேதைகள்கிட்ட கூட பல காலம் பழகுனா கூட அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் தான் அந்த அறிஞர்களோட நாலேஜை தனக்காக கிரகிச்சிக்க தனக்கு பயன்படுத்திக்கக்கூடிய அந்த தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருக்காது. ஆனால் வெளியில் எப்போயாவது ஒரு சந்தர்ப்பங்களில் ஏதாவது ஓரிரு சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி ஒரு அறிஞர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சி அந்த கற்றவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்ச நேரம் இருந்தால் கூட அந்த கண்டும் கழித்தும் உறவாடி தம் அவங்க ஒருத்தரோட ஒருத்தவங்க வந்து கலந்து மகிழ்ந்து பேசி உறவாடி கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பாட்டுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பாட்டிலேருந்து ஒரு வரியை எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த பாட்டிலேருந்து நான் ஒரு வரியை எடுத்து தான் இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜோதிடத்தோடு நான் ஒப்பிட்டு உங்களோட பேச போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா, தண்டாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டுகம் வண்டே காணத்து இடையிருந்து வந்தே கமல மது உண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாட்டில் வண்டே காணத்து இடையிருந்து வந்தே கமல மது உண்ணும் அப்படின்னு ஒரு வரி வருது. மது அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத இங்கே நம்ம எடுக்கணும். மது அப்படின்னா தேன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. த பொதுவாக மதுனாலே தேன் தான். அது வந்து தமிழில் பயன்படுத்தக்கூடிய தேனுக்கு உரிய பல வார்த்தைகளில் மதுங்கிறது ஒரு வார்த்தை. ஆனால் இந்த மதுவை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு தெரியாது இல்லையா? சரி, இந்த மதுவுக்கு என்ன கிரகம்? தேன் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு இனிப்பு குறிக்கக்கூடிய ஒரு சொல். தேனுனாலே இனிப்பு தான். நாக்கில் தேனை தடவுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ தேனுன்னு சொல்லும் போதே இனிக்குது இல்லையா? அப்போ தேன், அந்த தேன் அப்படிங்கிறதுக்கு என்ன சுவை? இனிப்பு.
அப்போ தேன் அப்படின்னு சொன்னாலே இனிப்பு தான். அப்போ இனிப்புக்கு என்ன கிரகம் ஜோதிடத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று இனிப்பை குறிக்கக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்று குரு, இன்னொன்று சுக்கிரன். அப்போது தேன் அப்படின்னு வரும்போது குருவையோ சுக்கிரனையோ எடுக்கிறது தான் சரியான பொருத்தமாக இருக்கும் ஜாதகத்தில். இப்போ போங்க, இப்போது சர்க்கரை நேரடி இனிப்பு இருக்கு இல்லையா, நார்மல் இனிப்பு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து குருவை எடுத்துக்கலாம். இந்த புளிப்பு கலந்த இனிப்பு இருக்கு இல்லையா, இதுதான் சுக்கிரன். அதாவது இந்த வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணுறவங்க இங்கேயே நம்ம சில இடங்களில் ஜிலேபின்னு கிடைக்கும் இல்லையா, அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இனிப்பாக தான் இருக்கும். ஆனால் அதை புளிப்பு கலந்து அதோட சுவை வந்து இனிப்பு கலந்துருக்கும். அப்போ சுக்கிரன்னா புளிப்புக்கு ஒரு காரகத்துவம் இருக்கு இல்லையா. அப்போ ரெண்டுமே இனிப்பு குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் கூட நேரடி இனிப்பு அப்படின்னு வரும்போது குருவையும், கொஞ்சம் புளிப்பு கலந்த இனிப்பு அப்படின்னு வரும்போது சுக்கிரனையும் எடுத்துக்கிறது தான் நம்ம ஜாதகத்தோடைய வழக்கம். இந்த ஜாதகத்தில் ஜோதிடத்தில் உள்ள காரகத்துவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மது அப்படின்னா தேன், தேன்னா இனிப்பு, இனிப்பு அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல குருவையோ சுக்கிரனையோ காரகத்துவமாக எடுத்துக்கிறது தவறில்லை. எந்த இடத்துல குருவை எடுத்துக்கிறது, எந்த இடத்துல சுக்கிரனை எடுத்துக்கிறதுங்கிறது ஒரு கேள்வி. இந்த குழப்பம் வந்து ஜோதிடர்களுக்கு வரலாம். அடுத்தது அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்கோங்களேன். அப்போ தேன்மொழி அப்படின்னு சில பேருக்கு பேர் இருக்கும். இப்போ தேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல குருவை எடுக்கிறதா சுக்கிரனை எடுக்கிறதான்னு குழப்பம் வரும். மேக்சிமம் குருவை எடுத்துக்கலாம். சில இடங்களில் தேன் அப்படின்னு வரும்போது சுக்கிரனை எடுக்க வேண்டிய சூழல் வரும். அப்போ மொழின்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா. மொழி ஜென்ரலாக பொதுவாக மொழி அப்படின்னா அது சந்திரனை தான் குறிக்கும். அது என்ன மொழி, தெலுங்கா, ஹிந்தியா, சமஸ்கிருதமா, இப்பேற்பட்ட மொழிகளை ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது அதுக்கு வந்து வெவ்வேறு கிரகங்கள் மாறுபடும். அப்போது தேன் அப்படின்னாலே உங்களுக்கு குருவையும் சுக்கிரனையும் தான் எடுக்கணும். இது எது வேணாலும் எடுத்துக்கலாம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, மது அப்படின்னு வந்தாலே இப்போ நமக்கு டாஸ்மாக்கில் உள்ள மதுபானத்தை மட்டுமே கணக்கில் எடுக்கக்கூடிய ஜோதிடர்கள் இன்றைக்கி வந்திருக்காங்க. அதாவது மதுன்னா தேன், இந்த இடத்துல மதுபானம் அப்படிங்கிறது வேற. அப்போ மதுவுக்கு வந்து குருவையோ சுக்கிரனையோ எடுத்துக்கும் போது மதுபானம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல சந்திரனையும் சனியையும் தான் எடுக்க முடியும். இது வேற எடுக்கவே முடியாது. அப்போது சந்திரன் சனியோட ஒரு சில இடங்கள்ல ராகு சேரும், செவ்வாயும் சேரும். அப்போ மது அப்படின்னு பொதுவாக வரும்போது நீங்கள் முதல்ல எடுக்க வேண்டியது குரு அல்லது சுக்கிரனை தான் எடுக்கணும். மதுபானம், போதை பொருள், திரவம், போதை திரவம் அப்படி வரும்போது அந்த இடத்துல சந்திரனும் சனியும் அந்த இடத்துல காம்பினேஷனாக வரும். இப்போது நம்ம ஜோதிடர்களுக்குள்ள என்ன குழப்பம்னா, மதுன்னு பேர் வந்தாலே சரக்கு தான், மதுன்னு பேர் வந்தாலே மதுபானம் தான், சந்திரனும் சனியும் எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசுறது அவங்களுடைய உரிமை, அதை போய் நம்ம தலையெடுக்க முடியாது. அவங்களுடைய பர்செப்ஷன், அந்த புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு. ஆனால் தமிழை நாம் இந்த இடத்துல படிச்சே ஆக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு சொல்லுக்கு பொருளை எடுக்கும்போதும் அதுக்குரிய கிரகம் என்ன அப்படின்னு எடுக்கும்போதும் அப்போ அந்த பொருள், இந்த சொல்லோடைய பொருள் என்ன, அந்த சொல் எதை குறிக்குது அப்படி பார்க்கும்போது மதுவுக்கு நீங்கள் தேன், மதுன்னா தேன் அப்படின்னு எடுத்துட்டோம், தேன்னா இனிப்பு. இந்த இடத்துல இனிப்புங்கிற ஒரு காரணத்தையும் எடுக்கலாம், தேனுங்கிற அந்த பொருளையும் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது குரு அல்லது சுக்கிரன் தான். இதை மதுபானமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல மதுங்கிற பேர் அத்தனையுமே மதுபானமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தவறாக ஆகிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுபானமாக மதுவா அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணிட்டு தான் அதற்கான கிரக காரகத்துவத்தை நீங்கள் எடுக்கணும். இதெல்லாம் தெரியாமல் எடுப்பாங்க. சில பேர் பயிற்சி வகுப்புல கூட சொல்லி கொடுப்பாங்க. உண்மையிலே சந்திரன் சனி தான் மதுபானத்துக்கு காம்பினேஷனானு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இப்போ நம்மளுடைய ஜோதிட நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவு. இப்போது நம்ம பல நிகழ்ச்சிகளில் சொன்ன மாதிரி தான் இப்போ நான் பேசக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது குடும்பத்தில் பல பேர் ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கும், ஆனால் ஜோதிடம் தெரியாது. நிறைய பேருக்கு அடிப்படை ஜோதிடம் தெரியுது, அடுத்த தாண்டி வரக்கூடிய சூழலும் தெரியாது. அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கும் போது கூட நமக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போது இந்த கிரகத்துக்கு என்ன பெயர் எடுக்கிறது, இது இந்த இடத்துல சரியாக வருமா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு குடும்பத்திலேருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சில சந்தேகம் வரும் இல்லையா? அப்போ இதை எப்படி எடுக்கிறாங்க? ஒரு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம ஜாதகத்தை காட்டி பலன் கேட்கும்போது அவங்க தவறாக விளக்கம் சொன்னாலோ இல்லை சரியாக புரிஞ்சிக்காமல் நம்மக்கிட்ட சொன்னாலோ இது சரியாக தவறா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாலேஜ் வந்து ஜோதிடம் பார்க்க போகிறவங்களுக்கு வேணும் இல்லையா? அதனால தான் என்ன சொல்கிறோம், மதுவுக்கு என்ன கிரகம், மதுபானத்துக்கு என்ன கிரகம், மதுன்னா என்ன பொருள், மதுபானம்னா என்ன பொருள், இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ இந்த தண்டாமரையன் உடன் பிறந்து தண்டே நுகரா மண்டுகம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இப்படி மதுவுக்கும் மதுபானத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மது அறியா மண்டுகம்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அப்போ ஜோதிடர்கள் தெளிவு பெறணுமா வேணாமா? அதனால இந்த மது அறியா மண்டுகங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் மதுவுக்கும் மதுபானத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, மதுவுக்கு என்ன கிரகம், மதுபானத்துக்கு என்ன கிரகம், இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இந்த மதுக்கும் மதுபானத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கிறதுக்காக இன்னொரு உதாரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாரசீகத்தில் ஒரு புகழ்பெற்ற கவிஞர் ஒருத்தர், ஆதி காலத்தில் ரொம்ப பண்டை காலத்தில் வந்து வாழ்ந்த ஒரு கவிஞர், உமர் கையாம்னு பேர். அவர் வந்து நிறைய கவிதைகள், அவர் பெரிய அறிஞர், கவிதைகளும் அருமையாக எழுதக்கூட தெரிஞ்ச ஒரு அவர் ஒரு கவிஞர். அந்த உமர் கையாம் எழுதக்கூடிய கவிதைகளில் வரிகளை தமிழில் மொழிபெயர்த்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு பாடலை எழுதியிருப்பார். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வெயிற்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, வையம் தரும் இவ்வனமின்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த பாடல் என்னன்னா, கலசம் நிறைய மது உண்டுன்னு சொல்கிறாங்களே, அதாவது இப்போ நம்ம ஜோதிடர்கள் வந்து மதுவுக்கும் மதுபானத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் குழம்புறாங்கல்ல, அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஒரு படம் வந்தது, கள்வனின் காதலி அப்படின்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் நடித்த படம். அதில் இந்த பாட்டு சினிமா பாட்டாகவே மாறி இருக்கு. அப்போ அந்த பாட்டில் இந்த கலசம் நிறைய மது உண்டு அப்படின்னு சொன்னோம்னா ஏதோ மதுவை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குமே நினச்சிட்டு கலசம் நிறைய அமுதுண்டுன்னு மாற்றி எழுதியிருப்பாங்க.
இது எதுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடர்கள் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது ஒரே பொருள் சொல்லுக்கு பல்வேறு பொருள்கள் இருக்கும். இல்லைன்னா பல்வேறு பொருள்களை ஒரே சொல்லால் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்திருப்போம். இதுக்கும் ரெண்டுத்துக்கும் முதல்ல வேறுபாடு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சொல்லுக்கு என்ன பொருள், என்ன கிரகம், இதை வந்து எது போட்டால் சரியாக வரும், அதுக்கு சில ஜோதிடங்களை நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜோதிடமோ இல்லை நம்ம வந்து ஆய்வு செய்யக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்து ஒப்பிட்டு பார்த்தா தான் கணக்கு சரியாக வரும். அதனால் ஜோதிடர்கள் மது அறியா மண்டூகங்களாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் இது போல் ஒரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.